அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில செயலாளராக பெ.சண்முகம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில செயலாளராக பெ.சண்முகம் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விழுப்புரத்தில் நடைபெற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு கூட்டத்தில் இந்த முடிவானது எடுக்கப்பட்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக பெ.சண்முகம் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விழுப்புரத்தில் நடைபெற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு கூட்டத்தில் இந்த முடிவானது எட்டப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில செயலாளராக பெ.சண்முகம் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பரணிராஜ். வணக்கம் பரணிராஜ், தற்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக பெ.சண்முகம் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில செயலாளராக பதவி வகித்து வரும் கே பாலகிருஷ்ணனுக்கு பதிலாக புதிய மாநில செயலாளராக பெ.சண்முகம் என்பவரை ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டு தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விழுப்புரத்தில் கடந்த 2 நாட்களாக நடைபெற்று வரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில மாநாட்டின் இறுதி நாளான இன்று மாநாட்டு கூட்டம் நிறைவடைந்ததும் புதிய மாநில செயலாளரை தேர்ந்தெடுப்பதற்காக மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் புதிய மாநில செயலாளராக பெ.சண்முகம் என்பவர் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில செயலாளராக பொறுப்பு வகித்து வந்த பாலகிருஷ்ணன் தொடர்ந்து 2 முறை தேர்வு செய்யப்பட்டு கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் இன்று வரை தொடர்ந்து 6 ஆண்டுகளுக்கும் மேலாக பதவியில் நீடித்து வந்தார். இந்நிலையில் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணனின் பதவிக்காலம் நிறைவடைந்ததை தொடர்ந்து விழுப்புரத்தில் இன்று நடைபெற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு கூட்டத்தில் புதிய செயலாளரை தேர்வு செய்யும் நடைமுறைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் அக்கட்சியின் புதிய மாநில செயலாளர் பொறுப்பிற்கு பெ.சண்முகம் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டு முறைப்படி அதிகாரப்பூர்வமாக தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறார். மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ள பெ.சண்முகம் அக்கட்சியில் ஆரம்ப காலம் முதலே இணைந்து பணியாற்றி பொதுமக்கள் மற்றும் தொழிலாளர்களின் உரிமைகள் பிரச்சனைகளுக்காக பல்வேறு போராட்டங்களில்